பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை. இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராக இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை காண தேடி வந்திருக்கின்றார், உங்களை தேடி கொண்டிருக்கின்றார். எனவேதான் உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். உங்களை காண வந்த இயேசு என்று அவரை நாம் அழைக்கலாம். அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்ய போகிறேனே. நீ என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட நீ உன்னை தயாரித்து கொண்டு இருக்கின்றாயே, எனக்கு நீ என்ன காரியம் செய்ய போகின்றாய்? உனது கடமையை நீ எப்பொழுது நிறைவேற்றுவாய் என்று அவர் நம்மை நோக்கி கேட்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய உள்ளத்தையும் மனதையும் நாம் அறிந்திருந்தால் அந்த கடமை என்ன என்பதை நம்மால் செய்து முடிக்க முடியும். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, வானதூதர் கபிரியேல் அன்னை மரியாளை சந்திக்கிறார். அவருக்கு வயது பதினாறு. வானதூதர் அவரிடம் வந்து மங்கள வார்த்தையை சொல்லுகின்றார். அவர் அழகாக தெளிவாக பேசுகின்றார். அவர் கடவுளிடம் இருந்து ஆண் கடவுளுடைய வார்த்தையை கொண்டு வருகின்றார். பாருங்கள், தானியேல் புத்தகத்தில் நாம் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். தானியேல் ஜெபித்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய ஜெபம் விண்ணகத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் சேருகின்றது. உடனடியாக ஆண்டவர் கபிரியேல் வானதூதருக்கு கட்டளையிடுகின்றார், உன்னுடைய அவனுடைய தானியேலுடைய ஜெபம் எனது சமூகத்தில் வந்து சேர்ந்து இருக்கின்றது, எனவே நீ உடனடியாக இதை போய் சொல் என்று புனித வானதூதராய் இருக்கக்கூடிய கபிரியேலிடம் சொல்லி அனுப்புகின்றார். அவர் அந்த செய்தியை கொண்டு வருகின்றார். இடையில் சாத்தானோடு போராட்டம் இருக்கின்றது, விண்ணில் இருக்கக்கூடிய அந்த அசுத்த ஆவிகளோடு போராட்டம் இருக்கின்றது. அப்பொழுது போரை நடத்தக்கூடிய நமது வானதூதராய் இருக்கக்கூடிய மிக்கேல் ஆண்டவர் வந்து போரிடுகின்றார். அவர் செய்தியை கொண்டு வந்து தானியேலிடம் சொல்லுகின்றார், இதோ கட்டளை பிறந்தது, உன்னுடைய ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்தது என்று சொல்லி அவரை ஆசீர்வதித்து விட்டு அங்கிருந்து செல்லுகின்றார். அதே கபிரியேல் வானதூதர் தான் அந்த வார்த்தைகளை, மங்கள வார்த்தையை எடுத்துக்கொண்டு சுமந்து கொண்டு அன்னை மரியாளை தேடி வருகின்றார். ஏனென்றால் அந்த விண்ணக தந்தையினுடைய ஒரே பேரான மகன் இந்த உலகத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதராக அவர் பிறக்க போகின்றார். எனவேதான் பெண்களுக்குள் பேறு பெற்றவளாய் இருந்த அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து அவருடைய வயிற்றிலே அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கருத்தரித்து இந்த உலகத்தை மீட்க வருவதற்காக அந்த செய்தியை கொண்டு வருகின்றார். பாருங்கள், அவர் சொல்லும் பொழுது கருவுற்றோர் மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், அவர் தந்தை தாவீதினுடைய அரியணையில் அவர் என்றும் இருந்து ஆட்சி செய்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், அன்னை மரியாள் பெற்ற பாக்கியத்தை. அன்னை மரியாள் கேட்கின்றார் வானதூதர்களிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே. அப்பொழுது சொல்லுகின்றார், ஆ ஆவியானவர் வந்து நிழலிடுவார், நீ கருத்தரிப்பாய், உடனடியாக ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி ஏற்றுக்கொள்கின்றார். பிரியமானவர்களே, எனக்கு ஒரு கேள்வி இந்த நாள். ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக வந்து பேசினார் என்றால் நீங்கள் ஆண்டவரை கண்டுகொள்ள முடியுமா? ஆண்டவருடைய தூதர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் கட்டளையிட்டு இதை போய் என்னுடைய மகன் மகளிடம் சொல் என்று சொன்னால், அவர்கள் வந்து சொன்னார்கள் என்றால் இந்த வாழ்க்கையிலே நாம் உண்மையிலே ஏற்றுக்கொள்வோமா? வீட்டுக்குள்ளே விட மாட்டோம். ஏன் வந்து பொய் சொல்கிறாய் என்று. அப்படித்தானே நம்முடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கின்றது. வாழ்க்கை தரும். பாருங்கள், இளம் பெண்ணாயிருந்த அன்னை மரியாள் வான தூதருடைய வார்த்தையை கேட்ட உடனே ஆண்டவருடைய அடிமை, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தார். ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அதே போல் பாருங்கள், புனித சூசையப்பருடைய வாழ்க்கை. ஆண்டவர் அவரோடு பேசுகின்றார், கனவில் பேசுகின்றார். மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில், சூசை ஒரு மகனை பெற்றெடு அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தன் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்தும் மீட்பார் என்று அவருக்கு கனவில் சொல்லுகின்றார். எனவே மரியாளை ஏற்றுக்கொள்ள நீ தயங்க வேண்டாம் என்றும் அவருக்கு சொல்லுகின்றார். அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தைக்கும் கட்டளைக்கும் அப்படியே கீழ்ப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாமும் ஒரு நீதிமானாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமாம்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமாம்? புனித சூசையப்பரை போல் நாம் வாழ வேண்டும் என்று இந்த உலகத்தில் நினைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை காண உங்களை தேடி வந்து இருக்கின்றார். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு அந்த மகனை அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்கள் மீதும் என் மீதும் உலகத்தின் மீதும் அன்பு கொண்டபடியினால் தன் ஒரே பேரான மகனை அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து அவர் வழியாக இந்த உலகத்திற்கு அனுப்பினார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறந்த நாளை கொண்டாட நாம் நம்மை தயாரித்துக் கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உங்களை நீங்கள் தயாரியுங்கள், உங்களுடைய ஆத்துமாவை தயாரியுங்கள். அன்னை மரியாளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்தார். பெண்களுக்குள் பேறு பெற்ற ஒரு மகளாக ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை புறம்பே தள்ளிவிட மாட்டார். ஆண்டவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்தில் உங்களுக்காக அனுப்பினாரே, அவர் உங்களை கைவிட்டு விடுவாரா? எலிசபெத் அம்மாளை சந்தித்த பொழுது எலிசபெத் அம்மாள் அழகாக சொன்னார்கள். லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று சொன்னாரே. அந்த ஆண்டவருடைய தாயிடம் நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்களா? உங்களுக்காக அணு தினமும் தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றாரே. உங்களை காண வந்த அந்த திரு குடும்பத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் இந்த நாளிலே மனம் மாறி சிறிது நேரம் நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். ஜெபிக்கலாமா? இப்பொழுது நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை தேடி வந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க வந்த அன்பு இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம். உமது பிறந்த நாளை கொண்டாட எங்களை தயாரித்துக் கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மனம் மாறி நாங்கள் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, அதிகாலையிலே உமது திருமுகத்தை பார்த்து நாங்கள் ஜெபிக்க கூடியவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். நீர் எங்கள் மீது அன்பு செலுத்தி நிலை வாழ்வை தருவதற்காக அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து எங்களை தேடி நாடி வந்தீரே சுவாமி, உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை புறம்பே தள்ள மாட்டீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி.
எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை தேற்றும் தகப்பனே, எங்களை ஏற்றுக்கொள்ளும். இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, உங்களை காண வந்த இயேசு தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.